கள்ளச்சாராயம் விற்கிறவன், இந்த 10 மணிக்கு மேலே சரக்கு ஓட்டுறவன், போதை பொருள் விற்கிறவன், இவெல்லாம் 24/7 எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ரெஸ்ட்டுன்றதே கிடையாது சார். உழைக்கிறான். நான் சும்மாலாம் சொல்லலை, அவங்கள குத்தமாகவும் சொல்லலை. ஆனால் அவங்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப, இந்த டீ விற்கிறவன், ஹோட்டல் நடத்துகிறவன், இந்த அவசர ஆத்திர இந்த பொட்டி கடை திறந்து வச்சுருக்கவன், இவங்களெல்லாம் அடித்து நைட்டு தொழில் பண்ணாதடான்றாங்க. தொழில் பண்ணக்கூடாது சார் நிறையா இடங்கள். ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு, 24 மணி நேரமும் அத்தியாவசிய தேவைகளுக்கான ஒன்றும் இல்லை, இந்த டீ கடைன்றது அத்தியாவசியம். அந்த அத்தியாவசிய தேவைக்கான தொழிலை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு சொல்லிடுச்சு 24/7. ஆனால் போலீஸ் என்ன பண்ணுதுன்னா, இவங்களை எவனையும் தொழில் பண்ணுறதே விடுறது கிடையாது. ஒருவேளை இந்த டீ விற்கிறது, காப்பி விற்கிறது, மோர் விற்கிறது, இதெல்லாம் வந்து சட்டவிரோதமான தொழிலான்றது எனக்கு தெரியல. அது ஹோட்டல்காரங்க போயிட்டு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு, தாராளமாக இவங்க 24 மணி நேரமும் தொழில் பண்ணலாம், இவங்களை போய் தொந்தரவு பண்ணாதீங்க. இத்தனைக்கும் எவன் எவன் இந்த கள்ள பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப கேஷுவலாக யார் யார் பண்ணுறான்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் அவங்கள யாரும் பிடிக்கிறது இல்லை. இத்தனைக்கும் எங்கெங்கே விற்கிறாங்க, யார் யார் என்னென்ன ஷிஃப்ட்டில் விற்கிறாங்க, இது எல்லாமே அவங்க வாங்கி குடிக்கிறவங்களை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா. அரசாங்கமே இந்த வேலையெல்லாம் செய்கிறப்ப நம்ம பாவம் நம்ம பயலுக தவிச்சு போயிட மாட்டாங்களா? ஆனால் இதை ஏன் தடுக்கிறாங்க? இதை கேட்டால் சட்டம் ஒழுங்கை நாங்கள் காப்பாற்றுறோம். இவங்க டீ கடை விற்கிறதுனாலையும் ஹோட்டல் வைக்கிறதுனாலையும் தான் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயின்ற ரேஞ்சுக்கு நிறைய இடங்கள் நம்மளே பார்த்துருப்போம். 11:30 12 மணிக்கு மேலே லைட் ஆஃப் பண்ணுன்னு போலீஸ் வண்டி வந்து முன்னாடி நிற்கும். லைட்டை ஆஃப் பண்ணுறே அவங்கக்கிட்ட வந்து அடித்து லைட்டை என்ன சொல்லுவாங்க, நான் போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தப்ப லைட் இருக்கக்கூடாது, சட்டை திறந்து இருக்கக்கூடாது, இருந்துச்சு சீல் வச்சு அத்தனையும் தூக்கிட்டு போயிடுவேன்பாங்க. ஆனால் இது எதுவுமே அரசாங்கம் தடை பண்ணலை. கவர்மெண்ட்டுக்கும் போலீஸுக்கும் இடையில என்ன கேப்பு, என்ன கம்யூனிகேஷன் பிரச்சனைன்றது தெரியல. ஏன்னா கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு தாராளமாக இதை நீங்கள் செய்யலான்ட்டு. அவன் பொழப்புக்கு பண்ணுறான். இத்தனைக்கும் அவன் டீ கடை திறந்துருந்தானா அவனுக்குள்ளேயே போயிட்டு டீயை வாங்கி சாப்பிட்டு தம்மை வாங்கி அடிச்சுட்டு இன்னும் என்னென்ன பாட்டிலில் வச்சுருக்கானோ அதையெல்லாம் எடுத்து உள்ளே அமுக்கிக்கிட்டு, இது மட்டும் இல்லாமல் பார்சல் வாங்கி போயிட்டு இதெல்லாம் நடக்குது.
எல்லோரும் இதில் பங்கெடுத்துப்பாங்கன்னு கிடையாது. ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்கிறவங்களுக்கு இதில் ஒரு பங்கு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் அவனையே பிடிச்சி அடிச்சு, ஏன்னா அவன் கேள்வி கேட்க மாட்டான்ல. அவன்கிட்டேருந்து வர்றது வந்து டீயும் பன்னும் தானே, வேறு எதுவும் பெருசாக வந்து கட்டிங் கிட்டிங் மாமூல் கீமூல்லாம் போகாதுல்ல. இப்போ ஹோட்டல் சங்கத்துலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க, சார் நாங்கள் இந்த மாதிரிலாம் செய்கிறோம், எங்களுக்கு அரசாங்கம் இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்கு, ஆனால் நாங்கள் பண்ணுறதை இவங்க யாரும் எங்களை பண்ண விட மாட்டேன்னு அநியாயம் பண்ணுறாங்க, இதை வந்து சொல்லியிருக்கார். இப்போ ஹைகோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டு சென்னை ஆணையருக்கு ஒரு இதை ஒன்று அனுப்பிச்சிருக்கு. கவர்மெண்ட்டு ஒரு விஷயத்தை பண்ணுச்சுன்னா அந்த விஷயத்தை பண்ண விடுங்க, அதை கவர்மெண்ட்டு பண்ண சொல்லி அதை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை மற்ற கவர்மெண்ட்டு சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு எல்லாம் சொல்லாததை செய்கிறாங்க சார். ஆக்சுவலி இதுதான் சட்ட விரோதம் இவங்க செய்கிறாங்க இல்லையா? இந்த 12 மணிக்கு வந்து வண்டியை வச்சுக்கிட்டு சைரனை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஏன்னா அவன் டயர்டுக்கு உட்காந்துருப்பேன், தூக்கம் வராமல் உட்காந்து டீ குடிச்சிருப்பேன், மனசு சரியில்லாமல் வந்திருப்பேன். அவனால் எந்த ஒரு பிரச்சனையும் எங்கேயும் வரப்போகிறது இல்லை. திடுதிடுப்புன்னு ஒரு ரவுடி முளைச்சிட போகிறது. ஏற்கனவே இருக்கிறவன் தான் எல்லா பிரச்சனையும் பண்ண. சில நேரத்தில் நான் கேட்டிருக்கேன், ஏங்க கடையை மூட சொல்கிறீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்குது, அதனால் இந்த இடத்த வேணும்னா அவனுக்குள்ளே ஒரு போலீஸ்கார டியூட்டியில் போடுங்க, பதட்டமான சூழ்நிலை இருந்தால். நீங்கள் போய் போர்த்துக்கிட்டு படுக்கிறதுக்காக தானே உங்களை அவன் உட்காந்து பொழப்பு பண்ணுறது. அவன் கடை வாடகை அவன் கொடுப்பான், அவனுக்கு பத்தாமல் இருக்கான், அவன் வியாபாரம் ஓட்டணும்னு நினைப்பான், வாங்கி வச்சுருப்பான், பொருள் வேஸ்ட்டாக போகும், அதுக்கெல்லாம் எவன் காசு கொடுப்பான்? இல்லாதவனை போட்டு எப்போ பார்த்தாலும் இவங்க ஏறி மிதிக்கிறதே இவங்களுக்கு பொழப்பாக போச்சு. இப்போ சொல்லியிருக்கு. இதுக்கப்புறமும் அதாவது ஹைகோர்ட்டு டைரக்ட் பண்ணுது, அவருமே வந்து ஆர்டரை கொடுத்துருவார். ஆனால் கொடுத்தாலும் கீழே இருக்கிறவங்க அதை ஒழுங்காக பண்ணுறாங்களா, அதை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறாங்களா, அதை கையில் இருக்க அந்த பவரை வச்சுக்கிட்டு அவங்க உள்ளுக்குள்ளே தனி ராஜ்யம் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாருங்கள். ஏழைபாளையம் கொஞ்ச நாளும் பொழைக்கட்டும். சட்டத்தை போட்டால் மட்டும் பத்தாது, அந்த சட்டம் ஒழுங்காக செயல்படுதான்னு பார்த்தா தான் அந்த போட்ட சட்டத்துக்கு ஒரு அழகு இருக்குது. இவங்க யாருமே அதை ஃபாலோ பண்ணுறது இல்லைன்னு வைங்களேன், இருந்தாலும் அவங்க அவங்க கண்ட்ரோலுக்கு விட்டுறாங்க. ஏன் அதை இதை பண்ணுறவங்க அதை பண்ண முடியாதா என்ன? எங்கே ஓடுது, என்ன பண்ணுது, எவன் என்னென்ன விற்கிறான், என்னென்ன வாங்குறான், என்னென்ன இல்லீகல் பிஸ்னஸ் போகுது. முக்கால்வாசி இல்லீகல் பிஸ்னஸ்ஸு சப்போர்ட் இல்லாமல் நடக்காது சார். போலீஸோட சப்போர்ட் இல்லாமல் எந்த ஒரு இல்லீகல் பிஸ்னஸும் நடக்காது, நடக்கவும் முடியாது. அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற அந்த செக் பண்ணுறப்ப கடத்தல் வண்டியெல்லாம் விட்டுருவாங்க. அவன் ஏதோ கடத்தெருவுக்கு போகிறதுக்காக ஹெல்மெட் இல்லாமல் போயிருப்பான், அவனை பிடிச்சி வச்சுட்டு உசுரை வாங்குவான் இல்லை, அந்த கதையாக தான் இதெல்லாம் நடக்குது. இல்லாதவங்கள கொஞ்சம் நிம்மதியாக இல்லை என்ன பண்ண சொல்றியா, கொஞ்சம் நிம்மதியாக வாழ விடுங்க.